அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, உறக்கத்திலிருந்து வரும் கனவுகளிலிருந்து ஒரு ஞான சாதகன் அதை எப்படி புரிந்து கொண்டு தன் ஞான சாதகத்தை, தன் ஞானத்தை முன்னேறி செல்வது அப்படிங்கிறதான் கேள்வி. இதுல ஒரு ஆன்சர், மெயின் ஆன்சர் வந்து கனவும் நனவும் ஒன்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உண்மை மாதிரி தெரியுது, ஆனா அது பொய் தான் அப்படின்ட்டு நிஜ உலகத்தையும் சொல்லுகிறார் ஞானதேவன். அது எப்படிடா உண்மை மாதிரி தெரியுது பொய்யை நம்புறது அப்படின்னா, கனவை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அது உண்மை மாதிரி தான் தெரியுது, ஆனா விழித்த பின்பு அது பொய் என்று தெரிகிறது. அப்ப அதே மாதிரி இங்கேயும் நான் மயக்கத்திலிருந்து விழித்து கொண்டால் இது பொய் என்று எனக்கு புரியும் அப்படிங்கிறத இந்த எக்ஸாம்பிளை வச்சு இதை நம்ம புரிந்து கொள்ளலாம். அப்ப இது கனவுதான். அப்ப கனவு கண்டு கொண்டிருக்கும் போதே இது கனவு என்று ஒருவன் தெரிந்து கொண்டால் அந்த கனவுல எப்படி அவன் ரியாக்ட் பண்ணுவானோ, எப்படி ஆக்ட் பண்ணுவானோ, அதுல நடக்கும் நிகழ்வுகளை எப்படி எடுத்துக்கொள்வானோ, அதே மாதிரிதான் நிஜ உலகத்திலும் எடுத்துக்கொள்வான். இப்போ ஒண்ணு தெரியுது இல்ல, இப்ப நிஜ உலகத்துல சார் டிசிஷன் எடுக்க முடியல, இப்போ வந்து எனக்கு டிசிஷன் எடுக்க தெரியல, நான் பண்றது இது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல, இப்படி கேட்பது சரியா சரியான்னு தெரியல, எனக்கு இப்படி தோணுனது சரியா தப்பா தெரியல அப்படின்னு ஒரு 1008 கேள்வி வரும் நிஜ உலகத்துல. அந்த கேள்விக்கு நம்ம வந்து இது கனவு, இந்த கனவுல இது கனவுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப கனவிலேயே இது கனவு என்று புரிந்து கொண்டவன் அந்த கனவை எப்படி எதிர்கொள்வான் அப்படின்னா, அப்பதான் முழுக்க முழுக்க தன் இயல்புல அங்கே நடக்கும் நிகழ்வுகளை முழுமையாக ரசித்து கொண்டு அது பொய் என்று புரிந்து கொண்டு அவன் அங்கே இயங்குவது போல நானும் இங்கே இயங்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டால், அப்ப இது கனவு என்று கனவு கண்டு கொண்டு தெரிந்து கொண்டால் இந்த இடத்துல அவன் எப்படி அந்த விஷயத்தை எடுத்துக்கொள்வான் அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா கிளியரா புரிஞ்சிடும். நம்ம இங்க எப்படி எடுத்துக்கிறோம், அங்க எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா இங்க எடுக்கணும்னு தெரிஞ்சுட்டா குழப்பம் இருக்காது, டிசிஷன் ஈஸியா எடுத்துடலாம். ரெண்டாவது, ஞான சாதகன் வந்து கனவு கண்டு வருது அப்படிங்கிறது சப்கான்சியஸோட வெளிப்பாடு கனவு. அப்ப நான் வந்து ஏற்கனவே லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல இருந்திருக்கேன். பயம், டென்ஷன், கோபம், எரிச்சல், விருப்பு வெறுப்பு, ஏக்கம், பகைமை அப்படின்னு நிறைய விஷயங்கள் உள்ள இருந்து அதுல தான் டிராவல் பண்ணிட்டு வர்றேன். அப்புறம் இப்ப ஞானத்துக்கு வர்றேன். அப்ப ஞானத்துக்கு வரும்போது விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கணும். இது வந்து கான்சியஸ் மைண்ட் சொல்லுது. ஆனா ஆல்ரெடி சப்கான்சியஸ்ல வேற ஒண்ணு இருக்கு.
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இரண்டு விதமாக சப்கான்சியஸை அவன் கையாளுகின்றான். ஒன்று, நான் என் சப்கான்சியஸ்ல ஒன்று வெளியே வருது அப்படின்னா, ஆனா கான்சியஸுக்கு எதிராக இருக்கு. நான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து விருப்பம் இல்லாமல் இருக்கேன், எனக்கு பண ஆசை இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அதனால வந்து நான் பணம் வேண்டாம், பண ஆசை இல்லை, பணத்தை தேடி அலைய வேண்டியது இல்லை அப்படின்னு ஒரு முடிவோட நான் இருக்கேன். நான் கனவுல பணத்துக்காக அலைஞ்சிட்டு இருக்கேன், கெஞ்சுறேன், கதறேன், கொள்ளையடிக்கிறேன் அப்படின்னு இருந்தா, அப்போ இன்னும் வந்து நான் முழுமையா ப்ராக்டிஸ் ஆகி என்னுடைய கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிறது சப்கான்சியஸ்க்கு இன்னும் போகலைன்னு அர்த்தம். அப்ப எப்ப வேணா நான் தடுமாறலாம். ஏன்னா கான்சியஸும் இருக்கு, சப்கான்சியஸ் இருக்கு. இப்ப எது வீரியமோ அது முந்திரும். அப்ப சப்கான்சியஸ்ல இருந்த கான்சியஸ் இன்னும் உள்ள போகலை அப்படின்னு தெரிந்து கொண்டு மேலும் பயிற்சியை வலுப்படுத்துவதற்கு அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, என்னுடைய சப்கான்சியஸ்ல இருந்தே வருகின்றது தான் என்னுடைய இயல்பு. அப்போ என் இயல்பு, நான் கான்சியஸ்ல என்ன நினைச்சுக்கிறோம், ஒரு ஈகோல பயங்கரமா வந்து நமக்கு இதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஞான யோகத்திலே எடுத்தேன், எனக்கு ஞான யோகம் தான் சார் வரும், பக்தி சரண்டர் தான் நம்மளால முடியாது சார் அப்படின்ட்டு ஒரு வேற லெவல்ல வந்து ஞான யோகத்துக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்போம். ஆனா அங்க போய் சப்கான்சியஸ்ல பார்த்தா எல்லா விஷயத்துக்கும் போய் ஒரு இடத்துல சரண்டர் ஆயிட்டு இருக்கான் அப்படின்னா, அப்ப சப்கான்சியஸ் எதை ரெஃப்ளெக்ட் பண்ணுதுன்னா என்னோட இயல்பை ரெஃப்ளெக்ட் பண்ணுது. ஒண்ணு, நான் எடுத்த கான்சியஸ் மைண்டோட ப்ராக்டிஸு இன்னும் சப்கான்சியஸுக்கு போகலை, இன்னும் நீ ஸ்ட்ராங்கா ப்ராக்டிஸ் பண்ணணும்னு காட்டுறது ஒன்று. இரண்டாவது, ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்துல திருப்பி திருப்பி ஒண்ணு எனக்கு வந்துட்டு இருக்கு, நான் கான்சியஸ்ல எவ்வளவு முயன்றாலும் அது என்னுடைய இயல்பு என்று புரிந்து கொண்டு அந்த இயல்புல விருப்ப வெறுப்பு இல்லாம ஈகோ இல்லாம பயணப்படுவதற்கு உண்டான வேலையை பார்க்கணும் ஒழிய, நான் இங்க வந்து கான்சியஸ் மைண்ட்ல தெரியாம இயல்பை நான் மாற்ற வேண்டும் அப்படின்னு முயற்சி செய்வது என்பது வீண் கஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா கண்ணனே அர்ஜுனனை பார்த்து சொல்றான், உன் இயல்பு உன்னை வலுவில் போரில் ஈடுபடுத்தும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இயல்பு வந்து கண்டிப்பா உன்னை போர்ல ஈடுபடுத்த தான் போகுது. அவன் வந்து போர் போட மாட்டேன் அப்படின்னு கான்சியஸ் மைண்ட்ல சொல்லிட்டு தூங்குனானா சப்கான்சியஸ்ல போடுறதான் போட்டுட்டு இருப்பான். அப்ப அவன் இயல்பு போரிடுவது. அந்த போர்ல விருப்ப வெறுப்பு இல்லாம ஈகோ இல்லாம ஒண்ணு பண்ணணும். அப்ப எனக்கு வந்து என்ன இருக்கு, அப்ப என்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன, என்னுடைய வீக்னஸ் என்ன அப்படின்னு ரெஃப்ளெக்ட் பண்றது வந்து என்னுடைய சப்கான்சியஸ். அப்ப அதுல நான் விருப்ப வெறுப்பு இல்லாம பயணப்படுவதற்கு ஒரு சரியான ஒரு வழிகாட்டியா இருக்கும் என் இயல்பு. ஏன்னா இயல்பு என்னன்னு தெரியாது.
இயல்பு என்ன? என்னுடைய சப்கான்சியஸ் கிளப் ஆஃப் தாட்ஸ் தானே, அதுதானே என்னை இயக்கிட்டு இருக்கு. ஸோ அது தெளிவாக வந்து நீ உன் இயல்பு என்னன்னு கண்டுபிடிச்சிக்கலாம் ஒன்று. ரெண்டாவது, நீ கான்சியஸ் மைண்ட்ல கான்சியஸ்ல எப்படி இருக்கிறோ அதே தான் சப்கான்சியஸ்ல ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கேன்னா உன்னுடைய நாலேஜ் உள்ள இறங்கி இருக்குன்னு அர்த்தம். இல்லை நான் கான்சியஸ் மைண்ட்ல ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் சப்கான்சியஸ்ல வேற மாதிரி கனவுல வந்து நான் வேற மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கேன்னா அப்புறம் அதுவும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு உனக்குள்ள இருக்கிற அந்த அசுரா மைண்டு. அப்போ நீ இன்னும் ஸ்ட்ராங்கா ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு எடுத்துக்கிறணும். ஸோ மூணாவதா கனவு ஒரு குழப்பம் வருது, ஒரு டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ் வருது, இதில் நான் எப்படி முடிவெடுக்கணும், இந்த இடத்துல நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும், இந்த இடத்துல நான் எப்படி எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு ஏதாவது ஒரு டவுட் வந்துச்சுன்னா, இப்போ இது கனவு, இது உனக்கு கனவுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ மணி 12 தான் ஆகுது, காலையில 4 மணிக்கு தான் உனக்கு முழிப்பு வரும். இப்போ 12 4 மணி நேரம் கனவு ஓட தான் போகுது. நீ விழிச்சிருந்துச்சா நீ வேற, ஆனா இப்ப இருக்கிற ஸ்டேஜ் இது கனவு அப்படின்னு சொல்லி உனக்கு புரிஞ்சிருந்தா அந்த கனவுல எப்படிலாம் ரியாக்ட் பண்ணுவான், அதை எப்படி எதிர்கொள்வான், வர்றதை வந்து எப்படி டேக் ஈஸியா எடுத்துக்கொள்வான் அப்படிங்கிறத அப்படியே இங்க அப்ளை பண்ண பழகணும்னா அந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் கிடைச்சிடும். மேலும் அதை அப்படிதான் இங்கே ப்ராக்டிஸ் பண்ண பழகணும் அப்படின்னு சேர்ந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்படி கனவை பயன்படுத்தி ஞான சாதகன் முன்னேறலாம்.